English easy தான். ஓகே, இன்னைக்கு நாம யாரை பார்க்க போறோம்னா நம்ம சொந்தக்காரங்கள தான். அதுவும் பர்டிகுலரா நம்ம யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்போம், கல்யாணம் கட்டிக்க போறோம் அப்படின்னு எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பத்தி சொல்றதுதான் இந்த வீடியோ. ஓகே, உங்க அப்பாவை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? ஃபாதர். அம்மாவை என்னன்னு சொல்லுவீங்க? மதர். அண்ணன் என்னன்னு சொல்லுவீங்க? சகோதரன் எல்லாமே என்னன்னு சொல்லுவீங்க? பிரதர். சகோதரி எல்லாம் கரெக்ட், சிஸ்டர். இப்போ இந்த வார்த்தைய உங்க வைஃப் வந்து சொல்றாங்க அப்படின்னாக்கா உங்க அப்பா எப்படி மாமனாரா மாறிடுறாரு இல்லையா? அப்பா அப்படிங்கிற கேரக்டர் மாமனார் அப்படின்னு மாறிடுது இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஃபாதர் அப்படிங்கிற கேரக்டர் எல்லாம் ஃபாதர் இன்லா அப்படின்னு மாறிடும். அம்மாவை மதர்னு சொன்னோம், உங்க வைஃப் சொல்றதா இருந்ததுனாக்கா மதர் இன்லா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க சகோதரன் நீங்க பிரதர்னு சொன்னீங்க, வைஃப் வந்து அவங்கள கரெக்ட் பிரதர் இன்லா. உங்க சகோதரிய நீங்க சிஸ்டர்னு சொன்னீங்க, உங்க வைஃப் என்னன்னு சொல்லுவாங்க? சிம்பிள், அவ்வளவுதான். இதேதான் அவங்க வீட்லயும். அவங்களுடைய அம்மாவை என்னன்னு சொல்வீங்க? மதர் இன்லா. அப்பாவை என்னன்னு சொல்வீங்க? ஃபாதர் இன்லா. அண்ணன் என்னன்னு சொல்வீங்க? பிரதர் இன்லா. அண்ட் தங்கச்சி என்னன்னு சொல்வீங்க? பல்பெரிதா மூஞ்சில பிரதர் இன்லா, சிஸ்டர் இன்லா. மச்சாண்டார் கொழுந்தனார், இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்பும் பிரதர் இன்லா. நாத்தனார் கொழுந்தியா, இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்பும் சிஸ்டர் இன்லா. Yes, correct. இது எப்படி பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸா இருப்பாங்க இல்லையா, அவங்க பேரை சொல்லி சொல்லணும். Mister Kumar is my father in law, Missus Banu is my mother in law. அந்த மாதிரி நீங்க என்ன ரிலேஷன்ஷிப்போ அவங்களுடைய பேரை சொல்லி சிம்பிளா ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகிக்கோங்க. அப்படி பழகிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த இன்லா பிரச்சனை தீந்துரும். இன்லா அப்படின்னாவே சம்மந்தி வீட்டார்னு தான் அர்த்தம். எங்க அப்பா அம்மா எனக்கு பேரண்ட்ஸ், அவங்க என் கணவருக்கு பேரண்ட்ஸ் இன்லா. அவ்வளவுதான், சிம்பிள். நீங்க என்ன அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்களோ அது கூட இன்லா சேர்த்து நீங்க சொன்னீங்கன்னாக்கா கரெக்டா இருக்கும். வேற ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் இந்த இந்த ரிலேஷன்ஷிப் பத்தி பேசுறது. இவ்வளவு நாள் கன்ஃபியூஸ் பண்ணியிருந்தாக்கா I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா இங்கிலீஷ் ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுனாக்கா ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.